ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் வெயிலெல்லாம் போயிட்டு வந்ததுனால உங்கள் ஃபேஸ் ரொம்ப டேன் ஆயிருக்கா? அதனால் அந்த டேன் வந்து போகவே மாட்டேங்குதா? என்ன ஃபேஸ் பேக் போட்டாலும் போக மாட்டேங்குதா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். கிச்சனில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டுமே வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை சூப்பராக நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க, இதை எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம். நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்க கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம பயன்படுத்தி இந்த ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸோட டேனெல்லாம் சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். எந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸில் டேன் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களை நல்லா பளிச்சுன்னு உங்கள் முகத்தை வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மைகள் வந்து இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட்டுக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. இதில் பாதி அளவு நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுங்க. நமக்கு இந்த இந்த அளவு நமக்கு தாராளமாக போதும். இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு தோலை வந்து ரிமூவ் பண்ண வேண்டாம். தோலோடய சேர்த்து நம்ம இதை வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பழமும் இவ்வளோ நமக்கு தேவையில்லை. இதுவும் பாதி அளவு நம்ம எடுத்துக்கிட்டா போதும். மீதியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது அப்படி இருக்கட்டும். இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சதை எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியை சேர்க்காம நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம இதுலேயே ஜூஸ் நமக்கு வரும். அந்த அளவு அந்த ஜூஸே நமக்கு போதுமானது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நமக்கு இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக கூட இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து ஒரு பொடிமாஸ் கட்டையில் நல்லா துருவி எடுத்து ஜூஸ் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்து நம்ம ஜூஸ் ரெடி பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஜூஸ் வந்து கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபேஸில் நல்லா நிற்கும். இல்லைன்னா அப்படியே வழிஞ்சிட்டு வந்துடும்.
பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை வந்து நம்ம கொஞ்சமாக துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவுனீங்கன்னா ஈஸியாக ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும் நமக்கு. இதுவும் நமக்கு தேவைப்படும். இதுவும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நாம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு தாங்க ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த தக்காளியோட பல்ப்பையும் நம்ம இதில் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆஃப் லெமன் எடுத்து வச்சிருக்கேன். அதில் உள்ள சீடெல்லாம் நம்ம எடுத்துடலாம். சீடை எடுத்துட்டு வெறும் ஜூஸை மட்டும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒத்துக்காதவங்க ஆட் பண்ண வேண்டாம். உங்கள் ஃபேஸுக்கு ஒத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபியூ ட்ராப்ஸ் மாத்திரம் நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும் லெமன் வந்து. அதனால தான் நம்ம ஆட் பண்ணுறது. இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி இருக்குது. இப்படி தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப லிக்விடாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட கோதுமை மாவு தாராளமாக சேர்த்துக்கலாம். இது என்னுடைய ஃபேஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இதில் வந்து நான் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் நல்லா திக்காக ஆகிடும். நீங்கள் என்னதான் கொஞ்சம் லிக்விடாக ரெடி பண்ணாலும் கூட கோதுமை மாவு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கலாம் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி தான் இருக்குது. இப்போ நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். இப்போ என் ஃபேஸ் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு டேனாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த பேக் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் பேக் போடும்பொழுது ஐப்ரோவில் படாமல் ஃபேஸ் பேக் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks sister. அதனால நான் இப்போ ஐப்ரோவில் படாத அளவுக்கு நான் ஃபேஸ் பேக்கை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஆனால் பட்டுருச்சு.
வெயிலெல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப டேனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும். இப்போ நம்ம ஒரு டைம் அப்ளை பண்ணிட்டோம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு டைம் கூட அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம ஃபேஸில். ஏன்னா நம்ம ஃபேஸ் அந்தளவுக்கு ரொம்ப டேன் ஆயிடுச்சு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம்னா நல்லா உங்களுக்கு ஃபேஸ் வந்து க்ளோ கிடைக்கும். பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா நெக்கெல்லாம் சுற்றி போட்டுக்கோங்க ஃபுல்லாகவே. பின்கழுத்தில் கூட தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. காதில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். கருவளையம் இருக்கிறவங்க கண்ணை சுற்றி நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம். கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம மறுபடியும் கூட இது மேலே இன்னொரு தடவை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோம். கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. மறுபடியும் நான் இன்னொரு தடவை அப்ளை பண்ணிக்கிறேன் மேலே. நீங்கள் இந்த பேக்கை வந்து மார்னிங்கில் ஒரு டைம் போடுங்க, ஈவினிங்கில் கூட ஒரு டைம் அப்ளை பண்ணிக்கோங்க. மற்ற ஃபேஸ் பேக் மாதிரி ரொம்ப இழுத்து அப்படியே ட்ரையாக அப்படியே டைட்டாக பிடிக்காது ஃபேஸில். இப்போ செகண்ட் டைம் நான் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இனிமேல் டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருவோம். விட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க, ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி தக்காளி பழம் கொஞ்சம் துருவிட்டு பாக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளி பழத்தை எடுத்து நம்ம ஃபேஸில் நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரையாக இருக்கும்ல, அதுக்கு மேலே அந்த மாதிரி வச்சு தேய்ச்சிங்கன்னா வெட்டாயிரும் உங்களுக்கு. நல்லா அந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம தக்காளி பழம் வச்சு பான்ஸ் பவுடர் வந்து வச்சு ஃபேஸ் பேக் போட்டிருந்தோம். அதில் ஒரு சிஸ்டரா பிரதரான்னு தெரியல, எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்ல ரிசல்ட் கிடைச்சிது, ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு வந்து மறுபடியும் பழைய மாதிரி டார்க் ஆயிடுச்சு ஸ்கின்னு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு தடவைக்கு நாலஞ்சு தடவை நம்ம ஃபேஸ்ல இந்த மாதிரி ட்ரை பண்ணோம், அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நம்ம நேச்சுரல் ஃபேஸ் பேக் தான் நம்ம ரெடி பண்ணுறோம், ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணுறோம். அதனால கொஞ்சம் நமக்கு லேட்டாக தான் ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து பண்ணால் ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஃபேஸுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது.
இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து தக்காளியை வச்சு இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணும்போது நார்மலாக நான் வாட்டரில் வாஷ் பண்ணுங்க. அல்ல நல்லா சில்லுன்னு இருக்க வாட்டரில் வாஷ் பண்ணுங்க. ஆனால் ஃபேஸ் வாஷோ அல்லது சோப்போ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் வாட்டரில் மட்டும் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஆல்ரெடி நீங்கள் முதல் பார்த்துருப்பீங்க என் ஃபேஸ் எவ்வளோ டல்லாக ஒரு டேனாக இருந்துச்சு அப்படின்ட்டு. நல்லா வந்து பிரைட் ஆயிருக்கு பாருங்க ஃபேஸ். இங்கே கூட அங்கங்கே ஒரு மாதிரி பிம்பிள்ஸ் அந்த பிளாக்காக அங்கங்கே இருந்துச்சு, அதெல்லாம் கூட கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. பாருங்க எப்படி இருக்கு ஃபேஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். இதில் நம்ம சேர்த்தது வந்து தக்காளி, உருளைக்கிழங்கு, அப்புறமேட்டு லெமன் ஜூஸ், அப்புறமேட்டு கோதுமை மாவு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. அதனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் கூட உங்கள் ஃபேஸை தாராளமாக அப்ளை பண்ணலாம். எந்த வித பாதிப்புகளும் உண்டு பண்ணாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் ஒன்று கண்டிப்பாக போட்டுருங்க, மறந்துடாதீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். Okay friends, thank you, see you, bye. Next video பார்க்கலாம்.